வணக்கம். வாங்க, நாம் ரோஜா செடிக்கு இந்த வாரம் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ பல இடங்களில் மழை பெய்துட்ருக்கு. எங்கள் ஊர்லேயும் நல்ல மழை. அதனாலேயே செடிகள் பசுமையாக இருக்குது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நாம் பெஸ்டிசைட் தெளிச்சிடணும். துளிர்களை பாதுகாக்கணுன்னா நாம் பெஸ்டிசைட் தெளிச்சிடணும். துளிர்கள் இருந்தால் தான் அடுத்தடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அழகாக மொட்டுக்கள் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரீ ரோஸ்னு பேர். இதில் பல கிளைகளில் கொத்தா மொட்டு வச்சுருக்கு. இது பூக்கட்டும், உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இந்த சீசனில் நாம் கொஞ்சம் செடிகளுக்கு கால்சியம் நைட்ரேட்னு சொல்லக்கூடிய உரத்தை கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வரக்கூடிய துளிர்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் திடமாகவும் செடி ஸ்ட்ராங்காக வளரவும் இந்த கால்சியம் நைட்ரேட் உதவுது. நம்ம பல உரங்கள் கொடுப்போம். ஆனால் இந்த கால்சியம் நைட்ரேட் கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். புதிய துளிர்கள் வரும். வந்த துளிர்களும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பூ பாருங்கள், மொட்டுக்களே அழகாக இருக்குது. இது ஏற்கனவே நீங்கள் பார்த்த ரோஜா தான். இந்த பன்னீர் ரோஸ் நாம் எப்பவும் கட் பண்ணி விட விட மொட்டுக்கள் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்படி கட் பண்ணி கட் பண்ண இடத்துல கற்றாழை இருக்குது, பக்கத்துலேயே உங்களுக்கு துளிர் வந்திருக்கு பாருங்கள். இப்படி வரக்கூடிய துளிர்கள் உடனே உடனே மொட்டு வச்சிரும். நல்ல ஸ்ட்ராங்காகவும் வரும். எப்போவுமே பன்னீர் ரோஜாவில் மெல்லிய கிளைகளை நீங்கள் கட் பண்ணிடணும். இப்படி திடமான கிளைகள் வரும்பொழுது தான் நமக்கு மொட்டுக்கள் வைக்கும். அப்படியே மெல்லிய கிளைகளில் மொட்டு வச்சாலும் அது சாதாரணமான சின்ன மொட்டாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கால்சியம் நைட்ரேட். இது அமேசானில் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து கொடுத்தீங்கன்னா இப்படி இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அடர்த்தியான நிறம் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு உரத்துலேயும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. இந்த கால்சியம் நைட்ரேட்டில் கால்சியமும் நைட்ரேட்டும் இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டி நம்ம செடியை பாதுகாக்கும். நீங்களும் இந்த உரத்தை அமேசானில் வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மார்னிங் க்ளோரியும் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள்.
இந்த கால்சியம் நைட்ரேட்டை நீங்கள் தெளிக்கவும் செய்யலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். தெளிக்கும் பொழுதும் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மண்ணுக்கும் கொடுக்கலாம். மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு குளுமையான சூழ்நிலையில் கொடுங்க, வெயில் நாளில் கொடுக்க வேண்டாம். லேசாக ஒரு மாலை நேரத்தில் கூட நீங்கள் தெளித்து விடலாம், அல்லது காலையில் எட்டு மணிக்கு முன்னால் தெளிச்சிடலாம். எங்கள் தோட்டத்தை பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குது. அடிக்கடி நான் இதற்கான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். சாமந்திகள் எல்லாமே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூக்கட்டும் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த கால்சியம் நைட்ரேட் நான் இன்றைக்கி எல்லா செடிகளுக்குமே தெளிச்சிருக்கேன். இந்த பேசில் ஷூட் வந்திருக்கு பாருங்கள். சாதாரண ஒரு அரிசி பையில் தான் இந்த ரோஜா இருக்குது. ஆனாலுமே நல்ல ஹெல்த்தியாக வந்திருக்கு பாருங்கள், நல்ல க்ரோத் இருக்குது. இப்படி நாம் தொடர்ந்து ஒரு பராமரிப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தோட்டத்தில் செடிகள் அழகாக வந்துடும். அதிக டோஸ் கொடுக்காதீங்க. எந்த உரம் கொடுத்தாலும் குறைவான அளவில் கொடுக்கும் பொழுது நமக்கு செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த கால்சியம் நைட்ரேட்டை நீங்கள் வாங்கின உடனே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. ஏன்னா இது வாங்கியவுடன் நம்ம ஓப்பனாக வச்சிட்டோன்னா காற்று பட்டு கரைய ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் இந்த உரத்தை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இப்படி கால்சியம் நைட்ரேட் வாங்க முடியாதவங்க முட்டைத்தோல் கொடுங்க. முட்டைத்தோலை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் கொடுத்து தண்ணி கொடுக்கலாம். ஆனாலும் எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த உரத்தை நீங்களும் வாங்கி உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தி ஒரு நல்ல ரிசல்ட் வரட்டும். எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாங்க. பூச்செடிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இது போன்ற உரங்களை கொடுத்து பல பராமரிப்புகள் கொடுத்து உங்கள் வீட்டு ரோஜா செடியை வளர்த்துருங்க. Thank you for வாட்சிங்.